வெற்றியை விட பெருசு ஒன்று இருக்கு இந்த உலகத்தில். வெற்றியை விட பெருசு அது என்னன்னா, எதிரிக்கு ஏற்படுத்திருக்க அச்சம் தான் வெற்றியை விட பெருசு. அந்த அச்சத்தை நாம் தமிழர் கட்சி ஈரோட்டில் உருவாக்கியிருக்கு. முந்தா நாள் தேர்தல் ஆணையர்கிட்ட போய் எல்லாத்தினையும் புகார் தேர்தல் ஆணையம் வாழ்க்கையில் சந்திச்சிருக்கோம். முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி ஒரு புகார் கொடுத்துச்சு. ஐயா தேர்தல் ஆணையம் தயவுசெய்து எங்களுக்காக ஹெல்மெட்டு கொடுத்துரு, எங்களுக்கும் ஹெல்மெட் கொடுத்துரு, எங்களை பாதுகாக்க வரக்கூடிய காவலருக்கும் சேர்த்து ஹெல்மெட் கொடுன்னு சொல்லி ஒரு விண்ணப்பம் வச்சுட்டு வந்தோம். அந்த நிலையில இருக்கு. ஆனா என்ன மகிழ்ச்சி எனக்கு, அண்ணா அடிக்கடி சொல்லுவாரு, தம்பி சின்ன மீனா இருந்தா பிடிச்சி வாளியில போட்டுருவாம்டா, வலையா இருக்கிற திமிங்கலமா மாறிட்டா ஒன்றும் செய்ய மாட்டான்ட்டான். எந்த ஊடகங்கள் எங்களை காண்பிக்க மறுத்ததோ, எந்த தொலைக்காட்சிகள் எங்களை காண்பிக்க மறுத்ததோ, காட்சி ஊடகங்கள் அச்சு ஊடகங்களால் புறக்கணிக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து செய்தி தொலைக்காட்சிகளும் நாங்கள் தான் முன்னணி, நாங்கள் தான் முன்னணி. அந்த காலத்தை உருவாக்குறோம், உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதுதான் எங்கள் தத்துவம். பாதையை தேடுற பயமக்க இல்லடா, பாதையை உருவாக்குற தலைவரோட பிள்ளைகள் நாங்கள். பூரா அந்த ஊதா சட்டை பூரா போட்டுக்கிட்டு நீ வம்புக்கு வர ஊதா சட்டை மேல திரும்ப சொல்றேன், எங்களுக்கு அந்த ஊதா நிறத்து மேல மரியாதை உண்டு. நீ திமுக காரன் போட்டுக்கிட்டு அந்த ஊதா சட்டை பேர்ல வந்தீங்கன்னா எங்க கை இந்த பூ பறிக்க மரம்னு சொல்றாங்க, நாங்க புடுங்கிக்கிட்டு திருப்பி தடுக்கிற பயிலுவோம். நாங்க அதுல கவனமா இருந்துக்கணும். அம்பேத்கர் படத்தை வச்சு, அம்பேத்கர் படம் உனக்கு அரசியல், அம்பேத்கர் பாடம் எங்களுக்கு அரசியல், அதை விளைவிக்க. அம்பேத்கர் நீ படத்தை வச்சு அரசியல் பண்ற, அதை படிச்சுட்டு அதை வழிமுறை நாங்க வந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் எவருக்கும் அடிமை இல்லை, நாங்கள் எவருக்கும் அடிமை இல்லை, யாரும் எங்களுக்கு அடிமை என்ற முழக்கத்தை வச்சு நாங்க வந்துகிட்டு இருக்காங்க. நாங்க ஒரு வழிகாட்டியா இருக்கிறோம். சும்மா சந்து புதல் இவங்க பூரா பேசிக்கிட்டு இருக்கானுங்க. பள்ளிவாசல் முறை நாங்கள் தொழுகிறதுக்காக போயிரு, நான் ஒரு பள்ளியில தொழுது ஓட்டு கேட்டேன். என் தம்பி சல்மானு, அபு, தங்கச்சி அனீஸ் ஃபாத்திமா, ஃபர்கானா ஃபாத்திமா பாருங்க, அவங்களாம் ஒவ்வொரு பள்ளியில போய் தொழுது தொழுது ஓட்டு கேட்டாங்க. முன்னாடிலாம் இப்போ 21 16 தேர்தல்லாம் எங்களையெல்லாம் பள்ளிவாசலில் பார்த்தாலே மையத்தை பணத்தை பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க, ஒரு பார்வை என்ன அப்படி பார்ப்பானுங்க. ஆனால் இந்த முறை அந்த பார்வை மாறி இருக்கு. இறைவா அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல புத்தி கொடுத்ததுக்கு உன்னை நன்றி செலுத்த. இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை, இஸ்லாமிய சமுதாயம் மட்டும் பேசிக் கொண்டிருந்தது, அறைகளில் அறிக்கைகளில் பேசிக் கொண்டிருந்தது. அது பொது வெளியில் பேசிய ஒரு பொது சமுதாயத்தின் தலைவன், இந்த இனத்தின் தலைவன் Seeman மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. Seeman தெலுங்கர்களுக்கு எதிரி, Seeman உருது முஸ்லிம்கள் எதிரி, லே Seeman யாருக்கு எதிரி இல்ல, கொள்கை ஒண்ணுதான், காங்கிரஸ் எம் இனத்தின் எதிரி, பாரதிய ஜனதா ஒட்டுமொத்த மனித குலத்தின் எதிரி. பேரறிவிப்பு செய்துட்டு நிற்கிறான்.